ஏப்ரல் 26ஆம் தேதி நடைபெறவிருக்கும் பேராக் ஆயர் கூனிங் சட்டமன்ற இடைத்தேர்தலில் எதிர்பார்த்தபடியே மும்முனை போட்டி ஏற்பட்டுள்ளது. பிரதான கட்சிகளான தேசிய முன்னணி, பெரிகாத்தான் நேஷனல் இரண்டுக்கும் போட்டியாக மலேசிய சோசலிச கட்சியான PSM போட்டியில் குதித்துள்ளது. தேசிய முன்னணி சார்பில் அம்னோவின் யுஸ்ரி பக்ரி களமிறங்கியுள்ள வேளை பெரிகாத்தான் தனது தாப்பா தொகுதி தலைவரான பாஸ் கட்சியின் அப்துல் முஹைமின் மாலிக்கை போட்டியிடச் செய்துள்ளது. 14 விழுக்காட்டு இந்திய வாக்காளர்கள் உள்ள இத்தொகுதியில் PSM கட்சி சார்பில் KS Bhavani போட்டியிடுகிறார். 2022 நவம்பரில் நடைபெற்ற 15வது பொதுத் தேர்தலிலும் அங்கு பவானி போட்டியிட்டுள்ளார். இன்று காலை 10 மணிக்கு வேட்பு மனு தாக்கல் முடிவடைந்த போது தேர்தல் ஆணையம் அம்மூவரின் பெயரையும் வேட்பாளர்களாக உறுதி செய்தது. இவ்வேளையில் ஆயர் கூனிங் சட்டமன்ற தொகுதியை தேசிய முன்னணி நிச்சயமாக தக்க வைத்துக் கொள்ளும் என மஇகா தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். என்றாலும் கடந்த முறை பெற்ற 2213 வாக்குகள் பெரும்பான்மையை அதிகரிப்பது கேள்விக்குரிய என்பதை அவர் ஒப்புக்கொண்டார். அதற்காக எதிர்க்கட்சிகள் பலம் பெற்று திகழ்வதாக அர்த்தமில்லை, மாறாக வாக்குப்பதிவு சரியலாம் என்ற கவலையே என தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான அவர் சுட்டிக்காட்டினார். வெளியூரில் உள்ள வாக்காளர்கள் அண்மையில் தான் நோன்பு பெருநாளுக்காக சொந்த ஊர் திரும்பினர். எனவே இந்த இடைத்தேர்தலுக்காக அவர்கள் மீண்டும் ஊர் திரும்புவார்கள் என்பது சந்தேகமே. எனவே தான் கூடுதல் பெரும்பான்மையோடு தேசிய முன்னணி வெற்றி பெறும் வாய்ப்பு குறித்து தற்போதைக்கு உறுதியாக எதுவும் சொல்ல முடியாது என சரவணன் கூறினார். இதனிடையே ஒரு காலத்தில் வைரியாக இருந்து இன்று கூட்டணி பங்காளியாக உள்ள தேசிய முன்னணியும் பக்காத்தான் ஹராப்பனும் உயர்மட்ட அளவில் ஒத்துழைத்து போகின்றன. ஆனால் அடிமட்டத்தில் குறிப்பாக உயிர் தொண்டர்களிடையே அந்த ஒத்துழைப்பு திருப்தி அளிக்கும் வகையில் இல்லை. பழசை அவர்கள் இன்னும் மறக்கவில்லை என சரவணன் கூறினார். ஆயர் கூனிங் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த அம்னோவின் இஷாம் ஷஹ்ருடின் பிப்ரவரி 22ஆம் தேதி காலமானதை அடுத்து அங்கு இடைத்தேர்தல் நடக்கிறது.
எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தை இந்திய மாணவர்களின் முதன்மை தேர்வாக ஆக்கும் முயற்சிகள் தொடர்ந்து தீவிரப்படுத்தப்பட்டு வருகின்றன. அதற்காக மாணவர்களுக்கான இலவச கல்வி சுற்றுலாவும் முழுவீச்சில் ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. ஏற்கனவே அண்மையில் பேராக் மாநிலத்தைச் சேர்ந்த 1600க்கும் மேற்பட்ட இந்திய மாணவர்கள் இந்த இலவச கல்வி சுற்றுலாவில் பங்கேற்று பயனடைந்தனர். இந்நிலையில் நேற்று கெடா மாநில மஇகா ஏற்பாட்டில் 2000 மாணவர்கள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தில் இந்த ஒருநாள் இலவச கல்வி சுற்றுலாவில் பங்கேற்றனர். 4ஆம் 5ஆம் படிவங்களில் படிப்பவர்கள் மற்றும் SPM STPM தேர்வு எழுதி முடிவுக்காக காத்திருப்பவர்கள் என அவர்கள் அனைவரும் 50 பேருந்துகளில் பீடோங்கில் உள்ள எய்ம்ஸ் பல்கலைக்கழக முதன்மை வளாகத்தில் வந்திறங்கினர். இறங்கிய கையோடு மாணவர்கள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தின் பிரம்மாண்ட தோற்றத்தையும் அதிநவீன வசதிகளையும் கண்டு மலைத்துப் போயினர்.
இளம் வயதிலேயே மாணவர்களை பல்கலைக்கழக பட்டப்படிப்பு குறித்து கனவு காண்பதை தூண்டும் விதமாக இந்நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் வழங்கும் பட்டய மற்றும் பட்டப்படிப்புகள் குறித்து மாணவர்களுக்கு விளக்கப்பட்டது. அறிவியல், கலை, வணிகம் என எல்லா முதன்மை துறைகளுக்கான புலங்களுக்கும் அவர்கள் கொண்டு செல்லப்பட்டனர்.
எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் நோக்கி என்ற இந்த நிகழ்ச்சிக்கு வந்து 94 மாணவர்கள், படிவம் 4, படிவம் 5 மாணவர்களை அழைத்து வந்துள்ளோம். இன்றைய நிகழ்ச்சி வந்து உண்மையிலே ரொம்ப அருமையான ஒரு நிகழ்ச்சியாகும். மாணவர்கள் வந்து SPM முடிச்சுட்டு என்ன பாடம் எடுக்கணும், அதுக்கான என்ன புள்ளிகள் பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப விளக்கமாக கொடுத்தாங்க. முறையாக வந்து ஒவ்வொரு ஃபேக்கல்ட்டி இன்ஜினியரிங் போனாங்க, அடுத்து வந்து மருத்துவத்துறை, அடுத்து வந்துட்டு நர்சிங், இதெல்லாம் வந்து தாதி தொழிலில் வந்து என்ன மாதிரியான பட்டய படிப்புக்கு அவங்க தேர்ச்சி பெறணும் அப்படின்னு ரொம்ப அருமையான ஒரு விளக்கம். நம்முடைய இந்திய மாணவர்கள் வந்து இன்று இந்த மலேசியா நாட்டில் வந்து நல்ல நிலைக்கு வரணுன்னா கல்வி ஒன்று தான் அவங்கள வந்து வழி நடத்தும்.
Termasuklah saya sangat berbesar hati kerana dapat melihat sendiri tempat pembelajaran yang cukup baik, cukup canggih dan juga rupanya di negeri Kedah ini juga terdapat satu tempat di mana kemudahannya juga dan juga sistem pembelajaran yang sangat menarik dan juga sangat sangat interaktif lah untuk murid-murid yang akan belajar di sini. Ada juga bantuan dari segi kewangan, sama ada segi beasiswa ataupun sponsorship daripada pihak DM sendiri dan juga pihak dari kerajaan lah.
நான் ஒரு SPM leaver actually. So எனக்கு ஒரு கிளியரான ஒரு பாத் காட்டுச்சு இந்த ப்ரோக்ராம். த்ரூ this program எனக்கு ஃபேக்கல்ட்டிலாம் நிறைய faculty, business faculty, medicine faculty, pharmacy faculty, என்னென்னமோ ஃபேக்கல்ட்டி நாங்கள் பார்த்ததில் I learnt a lot. And எனக்கு ரொம்ப பிடிச்சது medicine faculty because I am gonna pursue in MBBS actually. So and a huge thank you to Tan Sri Dr. Vigneswaran for organizing such event.
நான் வந்து SPM படித்து முடிஞ்சு இங்கே வரலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த யூனிவர்சிட்டியில் படிக்கிறதுக்கு. இங்கே உள்ள யூனிவர்சிட்டியில் போய் பார்க்குறப்ப கூட ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப க்ளீனாகவும் ரொம்ப ரொம்ப எல்லாமே பிடிச்ச மாதிரி இருந்தது.
இங்கே வந்துட்டு நிறைய கோர்சஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் சைக்கேட்ரி, ஃபிசியோதெரப்பி, நர்சிங்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே சமயத்தில் இந்த என்வாயரன்மெண்ட்டும் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ரொம்ப காமிங்காக இருக்குது. இங்கே படிக்கிறதுக்கே லைக் வரணும்னு தோணுது.
ஸோ இந்த ஃபார்ம் 4 அண்ட் ஃபார்ம் 5ல வந்து யார் யார் என்னென்ன கோர்ஸ்லாம் எடுக்கலாமோ இங்கே வந்து பார்த்தா நம்மளால் எடுக்க முடியும். அண்ட் நிறைய கான்ஃபிடென்ஸ் இருந்துச்சு.
Well, we started to come here at around 7:30. Then we had breakfast. Then we went to the different faculties. We went on tour of the campus. There were a few faculties that we visit, like the computer engineering, the medicine, and then physiotherapy, pharmacy. My favorite one was the pharmacy because I'm a science stream student and I really enjoyed it.
பொறியியல், கணினி அறிவியல் தொடங்கி பல் மருத்துவம் வரையிலான நிபுணத்துவ பட்டப்படிப்புகள் குறித்து எய்ம்ஸ் பணியாளர்களும் விரிவுரையாளர்களும் மாணவர்களுக்கு துல்லியமாக விளக்கம் அளித்தனர். முக்கியமாக எய்ம்ஸில் மேற்படிப்பை தொடர பட்டய மற்றும் பட்டப்படிப்புகளுக்கு தேவையான தகுதிகள் குறித்தும் தெளிவுரை வழங்கப்பட்டது.
Fasiliti di sini pun sangat menarik. Terdapat pelbagai makmal yang ada di sini. Yang saya terujanya apabila saya melihat dalam bilik mayat tadilah, dapat tengok the real mayat yang 10 tahun.
Lab போனோம். அங்கே ஒரு நிறைய விஷயம் இன்னும் த்ரில்லிங்காக இருந்துச்சு. வேறு என்னென்னா ஒரு பாடி நம்ம டச் பண்ணலாம் என்ன வேணாலும். ஸோ அப்புறம் வந்துட்டு இங்கே வந்துட்டு நிறைய கோர்ஸ் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். நர்சிங் எப்படி டிப்ளமா, டிகிரி.
எனக்கு வந்துட்டு இங்கே நிறைய கோர்ஸ் இருந்துச்சு. ஃபார்மசி கோர்ஸ், எனட்டமி, லேப்லாம் போனோம். நாங்கள் போயிட்டு ரியல் அந்த டெட் பாடி அப்படியே பார்த்தோம். ஸோ வந்துட்டு அவர் நிறையா ஷேர் பண்ணார். அந்த டாக்டர் வந்துட்டு அந்த பாடி எப்படி இது போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க, அதோட யூசேஜ் என்னது, ஃபங்க்ஷன்லாம் என்னது, அதுக்கப்புறம் போன்ஸ் பற்றி படித்தோம், நிறையா சொல்லி தந்தாங்க. அதோட முக்கியம் வந்துட்டு எஸ்பிஎம் முடிச்சுட்டு இங்கே என்னென்ன கோர்ஸ்லாம் எடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஃப்யூச்சர் பிளானை எங்களுக்கு வந்துட்டு அறிவித்தாங்க.
நாங்கள் வந்ததுலேருந்து இன்ஜினியரிங் ஃபேக்கல்ட்டி, மல்டிமீடியா, அதுக்கப்புறமா டென்டிஸ்ட்ரி படிக்கிறது, மெடிசன் படிக்கிறது எல்லாத்தையும் சொல்லிக் கொடுத்தாங்க. சின்ஸ் எனக்கு வந்துட்டு டாக்டர் ஆகணும்னு ரொம்ப ஆசைனால நான் ரொம்ப அது எக்ஸைட்மெண்ட்டாக இருந்து படித்தேன். இங்கே உள்ள எல்லா லெக்சரர்ஸும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க, ரொம்ப நல்லா பேசுகிறாங்க எல்லாரு கூடயும். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ ஃபார் ஷூர் நான் வந்து எஸ்பிஎம் முடிச்சுட்டு நான் இங்கே வரலான்னு நான் ஒரு பிளானில் தான் இருக்கேன்.
இப்போ இங்கே உள்ள மாணவர்கள் இங்கே வர்ற வசி அவங்க வந்து இங்கே என்னென்ன இருக்குது, இங்கே உள்ள பல்கலைக்கழகம் எப்படி இருக்குது, இங்கே உள்ள ப்ரொஃபஸர்ஸ், இங்கே உள்ள கற்றுத்தரவர்கள் எப்படி இருக்காங்கன்னு பார்த்து அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கிடைக்கும். அதே மாதிரி இந்த பல்கலைக்கழகம் படித்த இன்றைக்கி வந்து பல ஆயிரம் கணக்கான மாணவர்கள், மருத்துவர்கள், ஃபார்மசிஸ்ட், டென்டிஸ்ட், பயோடெக்ஸ்லாம் வந்துட்டு இன்றைக்கி சிறப்பாக வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி செய்கிறப்ப இப்போ வருங்கால மருத்துவர்களாக இருக்கட்டும், டென்டிஸ்டாக இருக்கட்டும், பயோடெக்ஸாக இருக்கும், இந்த பல்கலைக்கழகம் எப்படி இருக்குன்னு அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு இருக்கும். மருத்துவம் மட்டும் இல்லை, நான் சொன்ன மாதிரி டென்டிஸ்ட்ரி, MBA, மற்ற மற்ற கோர்ஸ், சிறப்பான கோர்ஸுகள் இருக்குது. அதனால் பெற்றோர்கள் வந்துட்டு தாராளமாக வந்துட்டு இந்த யூனிவர்சிட்டியில் வந்துட்டு சுற்றி பார்த்துட்டு என்னென்ன கோர்ஸ் இருக்குது, எங்கள் ப்ரொஃபஸர்ஸ் எப்படி இருக்காங்கன்னு செஞ்சுக்கலாம். குறிப்பாக நானும் ஒரு டாக்டர் என்ற முறையில் சொல்கிறேன், இங்கே உள்ள ஒரு கல்வி வந்துட்டு ஒரு தரமான கல்வி. ஏன்னா வந்துட்டு இங்கே உள்ள கிடா மாநிலத்தில் உள்ள ஹாஸ்பிட்டல், அதாவது வந்துட்டு மருத்துவமனையில் வந்துட்டு அவங்க வந்து படித்து முடிஞ்சு அவங்க வந்து ஒரு மூன்றாம் ஆண்டு இந்த மாதிரி வந்து கிளினிக்கல் இயர்ஸ் வருவாங்க. அப்போ அந்த மாதிரி கிளினிக்கல்ஸ் வர்றப்ப அவங்கக்கிட்ட கேட்கப்படுற கேள்விக்கு அவங்க கொடுக்குற பதில்களாக இருக்கட்டும், அவங்க அவங்க வேலை செய்கிறதா இருக்கட்டும், தரமாக இருக்குது.
மருத்துவர்கள், பல் மருத்துவர்கள், மருந்தாளர்கள், தாதியர்கள், உளவியல் நிபுணர்கள், பொறியியலாளர்கள், வர்த்தக வல்லுநர்கள் என 8922 பட்டதாரிகளை இதுவரை உருவாக்கியிருப்பதாக எய்ம்ஸின் பெருமைகளை அதன் துணை வேந்தரும் தலைமை செயல் அதிகாரியுமான பேராசிரியர் டாக்டர் கதிரேசன் விளக்கம் அளித்தார்.
கெட்டால வந்து ஒரு 1800 சொச்சம் மாணவர்கள் வந்து எய்ம்ஸ் யூனிவர்சிட்டிக்கு வந்தாங்க. So they came and then they looked at all our facilities. So அவங்களுக்கு வந்து we gave them explanation about what are the available programs at AIMST, what are the facilities that we have at AIMST, the sports complex, the cafeteria facilities, the security facilities, the hostel facilities. Everything was exposed to the student today. At whole, it was a very successful event. Okay, we like to thank Yang Berbahagia Tan Sri Dato Sri Dr. S.A. Vigneswaran for helping us and organizing such of this wonderful event.
கல்வி சுற்றுலாவில் பங்கேற்ற மாணவர்கள் எய்ம்ஸ்டில் தாங்கள் அடைந்த பயனை மற்றவர்களிடம் பகிர்ந்திட வேண்டும் என கெடா மஇகா தலைவர் சுரேஷ் கேட்டுக்கொண்டார்.
தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் அவரோட சஜஷன், இந்த மாதிரி நிகழ்ச்சி நம்ம பிள்ளைங்களுக்கு இனம் பார்க்க வேணாம், இது கல்வி அடிப்படையில் நம்ம மாணவர்களுக்கு இந்த யூனிவர்சிட்டி எடுத்து காட்டுங்க, இங்கே என்னென்ன வாய்ப்புகள் இருக்குன்னு தெரிவிங்கன்னு சொன்னார். அவர் சொன்ன மாதிரி இன்றைக்கி இது ஒரு 2-3 வாரம் உழைப்பு, இளைஞர் பகுதி முழுமையான உழைப்பு போட்டாங்க. இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சியாக இன்றைக்கி நடந்துருச்சு. நிச்சயமாக மேலும் இந்த ஸ்டூடெண்ட்ஸை ஸ்கூல் மூலிமா தமிழ் நம்ம மாணவர்களுக்கு, இந்தியர் மாணவர்கள் மட்டும் இல்லை, எல்லா இனத்து மாணவர்களும் இந்த யூனிவர்சிட்டி வந்து சேர்த்து மூண்டு அந்த நிச்சயமாக இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு எங்களுக்கு ஒரு ஆர்வம் கிடச்சிருக்கு.
ஆர்வத்தை தூண்டி சரியான வழிகாட்டுதலை வழங்கினால் அனைத்து மாணவர்களையும் வெற்றி பாதைக்கு இட்டுச் செல்ல முடியும். இந்திய சமுதாயத்தை பிரதிநிதிக்கும் பல்கலைக்கழகமான எய்ம்ஸ் இதனை நன்கு புரிந்து கொண்டு மாணவர்களுக்கு சிறந்த கல்வியை வழங்கி அவர்களுக்கு வழிகாட்ட என்றுமே தயார். தரம் என்றால் அது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.
சிலாங்கூரில் நேற்று ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தில் மேலும் ஒரு சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் வெள்ளத்தின் போது மின்சாரம் தாக்கி மாண்டதாக நம்பப்படுகிறது. 24 வயது அந்த உள்ளூர் ஆடவரின் சடலம் கிள்ளான் கம்போங் படாங்ஜாவா லோருங் லெம்பாடுவாவில் தரை வீட்டில் கிடந்தது. உடலில் காயங்கள் எதுவும் கண்டறியப்படவில்லை என ஷா ஆலாம் போலீஸ் தலைவர் இக்பால் இப்ராஹிம் கூறினார். வெள்ளமேறிய வீட்டில் கைபேசியை சார்ஜ் செய்யும் போது மின்சாரம் தாக்கி அவ்விளைஞர் உயிரிழந்திருக்கலாம் என இக்பால் சொன்னார். இன்று காலை சவப்பரிசோதனை மேற்கொள்ளப்படும். முன்னதாக 27 வயது இலங்கை ஆடவர் இந்த திடீர் வெள்ளத்தில் பலியானார். ஷா ஆலாம் செக்ஷன் 25 கட்டுமான பொருட்களின் சேமிப்பு கிடங்கின் வெளித்தரையில் அவர் இறந்து கிடந்தார். அவ்வாடவரும் மின்சாரம் தாக்கியே பலியானதாக நம்பப்படுகிறது. அவரைப் போலவே மின்சாரம் தாக்கி நாய் ஒன்றும் அருகிலேயே இறந்து கிடந்தது.
ராஜயோகாவின் தனித்துவம் நிறைந்த ஓமம் தண்ணீர் சுப காரியங்களுக்கு உபயோகிக்க ராஜயோகாவின் பன்னீர், ராஜயோகாவின் சுத்தமான தேங்காய் எண்ணெய் மற்றும் ராஜயோகாவின் தரமான எள்ளிலிருந்து எடுக்கப்பட்ட சுத்தமான நல்லெண்ணெய், இவை அனைத்தும் உங்கள் ராஜயோகாவில். இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங் வெளியீடு.
சிலாங்கூர் டெங்கிலில் மசூதி கட்டுவதற்காக ஒதுக்கப்பட்ட நிலத்தில் குடும்ப கோயிலை அமைத்துள்ளவர்கள் ஒரு மாதத்தில் அந்த நிலத்தை காலி செய்ய வேண்டும். சிலாங்கூர் இஸ்லாமிய சமயத்துறையான ஜாயிஸ் அந்த காலக்கெடுவை விதித்துள்ளது. சட்டப்படி நடவடிக்கை எடுக்குமாறு செப்பாங் மாவட்ட மற்றும் நில அலுவலகத்திற்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதால் அக்குடும்பத்தின் அத்துமீறல் குறித்து தாங்கள் போலீசில் புகார் செய்யவில்லை என ஜாயிஸ் இயக்குனர் முகமது ஷா ஜிஹான் அஹமத் கூறினார். இந்த ஒரு மாதத்தில் அந்த நிலம் காலி செய்யப்படுவதை உறுதி செய்வோம் என்றார் அவர். ஜாயிஸின் மேலாண்மையில் உள்ள நிலங்கள் எந்த ஓர் அத்துமீறலிலிருந்தும் விடுபட்டிருக்க வேண்டும் என்று சிலாங்கூர் சுல்தான் ஆணையிட்டுள்ளார். எனவே சம்பந்தப்பட்ட குடும்பத்தின் அத்துமீறலை தமது தரப்பு கடுமையாக கருதுவதாக அவர் சொன்னார். முன்னதாக அந்த நிலத்திற்கு வருகை மேற்கொண்ட ஜாயிஸ் அதிகாரிகள் அது இன்னமும் டெங்கில் புதிய மசூதிக்காக ஒதுக்கப்பட்ட நிலமே என்பதை உறுதி செய்தனர். எனினும் உள்ளூர் இந்திய சமூகத்துடனான சந்திப்பு சுமூகமாக நடைபெற்று கூட்டு முடிவுக்கு வித்திட்டது. புதிய மசூதியின் கட்டுமானம் அடுத்த ஆண்டு தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக முகமது ஷா ஜிஹான் சொன்னார். இதுபோன்ற சம்பவங்களை அடையாளம் காண இந்த ஒரு மாத காலகட்டத்தில் தனக்கு சொந்தமான அனைத்து நிலங்களிலும் ஜாயிஸ் சோதனை நடத்தும் என்றும் அவர் கூறினார். சர்ச்சையாகியுள்ள அந்த நிலத்தில் அனுமதியில்லாமல் ஒரு இந்து கோயிலும் ஒரு சீன வழிபாட்டு மேடையும் அமைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
இந்த தேங்காய் எண்ணெய் சமையல்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
கேரளாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரேனாயூர் சமையல் தேங்காய் எண்ணெயில சமையல் செஞ்சு சாப்பிட்டா தரமாவும் இருக்கும், அறுசுவையாவும் இருக்கும்.
Terengganu Menteri Besar Dato Seri Ahmad Samsuri Mokhtar SPK எனப்படும் ஒருபோதும் சிறப்பு சுற்றறிக்கை பட்டியலில் வைக்கப்படவில்லை. அப்பட்டியலில் சேர்க்கப்பட அவர் ஒன்றும் குற்றவாளி அல்ல என தேசிய போலீஸ் படை தலைவர் தான் ஸ்ரீ ரசாருடின் ஹுசேன் கூறினார். எனவே எந்த ஒரு தவறு செய்ததாகவும் நிரூபிக்கப்படாத தம்மை ஆபத்தானவர்கள் பட்டியலில் வைத்திருப்பதாக சம்சூரி கூறுவது உண்மையல்ல என IGP சொன்னார். தம்மை அணுக்கமாக கண்காணிக்க போலீஸ் பயன்படுத்துவதாக சம்சூரி சுட்டிக்காட்டிய TCO என்ற சொல்லும் சரியானதல்ல. TCO என்பது உண்மையில் டிராவல் கண்ட்ரோல் ஆபீசர் அல்லது பயண கட்டுப்பாட்டு அதிகாரி என்ற போலீஸ் பதவியை குறிக்கும் என IGP தெளிவுபடுத்தினார். நாட்டின் நுழைவாயில்களில் பணியாற்றும் போலீஸ் படையின் சிறப்பு பிரிவைச் சேர்ந்த அதிகாரிகளே TCO என அழைக்கப்படுவர். ஒருவேளை SPK-வை தான் சம்சூரி தவறாக TCO என கூறியிருக்கிறார் போலும் என்றார் அவர். SPK கூட போதைப் பொருள் 3R உள்ளிட்ட குற்றங்களுக்காக தேடப்பட்டு வெளிநாடுகளுக்கு தப்பியோடியவர்களைத்தான் பட்டியலிடும் என்றார் அவர்.
தனது கைபேசி உரையாடல் ஒட்டு கேட்கப்படும் அளவுக்கு தாம் TCO கண்காணிப்பில் வைக்கப்பட்டிருப்பதாக சம்சூரி முன்னதாக கூறியிருந்தார். தாம் ஒரு குற்றவாளியைப் போல் நடத்தப்படுவதாக அவர் சொன்னார். அதனை மறுத்த உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் சம்சூரியை வேவு பார்க்கும் அவசியம் அரசாங்கத்துக்கு இல்லை என்றார். நாட்டிலுள்ள முக்கிய புள்ளிகள் TCO பட்டியலில் வைக்கப்படுவது வழக்கமான நடைமுறைதான், தாமும் அதில் விதிவிலக்கல்ல என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
கெடா மக்களே, கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் Kedah International Indian Expo and Viral Food Festival 9லிருந்து 13 April வரை வில்லேஜ் மால் சுங்கைப்பத்தானி கெடாவில். இதுவரை இல்லாத பிரம்மாண்ட ஷாப்பிங் திருவிழா மற்றும் 200க்கும் அதிகமான varieties of food, panipuri, kunafa, Punjabi sweets என ரகம் ரகமாய் உணவுகள், wedding collection, sari collection, kids wear, accessories என திரும்பிய பக்கமெல்லாம் 100க்கும் அதிகமான சேல்ஸ் பூத்துகள் 80% டிஸ்கவுண்ட்ஸோடு வில்லேஜ் மால் சுங்கைப்பத்தானி கெடாவில்.
வருபவர்களிடம் பணத்தை வாங்கி அதில் ஒரு பகுதியை இதற்கு முன்னால் முதலீடு செய்தவர்களுக்கு கொடுக்கும் ஒரு ஏமாற்று திட்டமான போன்சி தொடர்பில் 4 டத்தோக்கள் உள்ளிட்ட 8 பேர் கைதாகியுள்ளனர். அந்நால்வரில் இருவர் வழக்கறிஞர்கள் ஆவர். எல்லை கடந்த ஒத்துழைப்பின் வாயிலாக மேற்கொள்ளப்பட்ட ஆப் நார்தன் ஸ்டார் சோதனையில் அவர்கள் கைதாகியதாக தேசிய போலீஸ் படை தலைவர் தான் ஸ்ரீ ரசாருடின் ஹுசேன் கூறினார். இக்கைது நடவடிக்கையை தொடர்ந்து மொத்தம் 3.17 பில்லியன் ரிங்கிட்டை உட்படுத்திய பல்வேறு வங்கிக் கணக்குகளும் முடக்கப்பட்டுள்ளன. 1.1 பில்லியன் ரிங்கிட் மதிப்புள்ள 438 வங்கிக் கணக்குகளும் பங்கு கணக்குகளும் அவற்றில் அடங்கும். தவிர 2 பில்லியன் ரிங்கிட் மதிப்பிலான சொத்துடைமைகள், 10 ஆடம்பர கார்கள், 12 சொகுசு கடிகாரங்கள், உள்ளூர் வெளியூர் பண நோட்டுகளும் பறிமுதல் செய்யப்பட்டன. ஒரு பெண் உள்ளிட்ட அந்த 8 பேரும் சட்டவிரோத பண பரிமாற்றம் நடவடிக்கை தொடர்பான விசாரணைக்காக ஒரு நாள் முதல் 7 நாட்கள் வரை தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
பண்டைய கெடா துவா நாகரிகம் குறித்த அனைத்துலக மாநாட்டை ரத்து செய்யுமாறு மலாய் தன்னார்வ தொண்டு நிறுவனம் ஒன்று USM எனப்படும் மலேசிய அறிவியல் பல்கலைக்கழகத்தை வலியுறுத்தியுள்ளது. இம்மாநாடு மலாய் வரலாற்றின் மீது இந்து புத்த சமயங்களின் தாக்கத்தை திணிப்பதாக பெக்கிடா கூறிக்கொண்டது. கெடா துவா இந்து புத்த மதங்களின் தாக்கத்தை கொண்டிருப்பதை நிரூபிப்பதே அம்மாநாட்டின் நோக்கமாகும் என பெக்கிடா பேச்சாளர் ஹமத் யாக்கூப் நஸ்ரி குற்றம் சாட்டினார். கெடாவில் ஆரம்பகால நாகரிகங்கள் ஒரே கடவுளை நம்பியதாகவும், கெடா துவாவில் உள்ள உள்ளூர் ஆட்சியாளர்கள் இந்து அல்லது புத்த மத வருகைக்கு முன்பே அரபு வணிகர்களால் மதம் மாற்றப்பட்டதாகவும் அவர் கூறிக்கொண்டார். வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு பிறகு USM வளாகத்துக்கு வெளியே பெக்கிடா மற்றும் கபுங்கான் ஹாக் பேலா இன்சான் அமைப்பும் இணைந்து நடத்திய அமைதி மறியலின் போது அவர் அதனை தெரிவித்தார்.
பூஜாங் பள்ளத்தாக்கு என்றும் பொதுவாக குறிப்பிடப்படும் சுங்கை பத்து மீது கவனம் செலுத்தப்படுவதையும் அவர்கள் எதிர்க்கின்றனர். கடந்த கால அகழ்வாராய்ச்சிகள் பூஜாங் பள்ளத்தாக்கு கட்டுமானத்தை இந்து கோயில்களாக அடையாளம் காட்டின. ஆனால் பூஜாங் பள்ளத்தாக்கு கோயில் இடிபாடுகள் ஆரம்ப கால இந்து ஆதிக்கத்தை குறிப்பதாக கூறப்படும் கருத்தை யாக்கூப் நிராகரித்தார். நாங்கள் பூஜாங் பள்ளத்தாக்குக்கு சென்று கட்டமைப்புகளை பார்த்தோம். அவை வெறும் சதுர தூண்கள், இந்து கோயில்களை ஒத்திருக்கவில்லை என்று அவர் கூறினார். எனவே இம்மாநாடு ரத்து செய்யப்பட வேண்டும், இல்லையென்றால் போலீசில் புகார் செய்யப்படும் என அவர் கூறினார். இவ்வேளையில் மலேசியாவின் ஆசியான் தலைமையை ஒட்டியே அம்மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அது ஓர் ஆராய்ச்சி பணியே, மாறாக எந்த ஓர் இனத்துக்கோ மதத்துக்கோ ஒரு சார்பானது அல்ல என USM விளக்கியது. ஆட்சேபத்தை அடுத்து மாநாடு ரத்து செய்யப்படுமா என்ற கேள்விக்கு அது பதிலளிக்கவில்லை.
முதலீட்டு பணத்தை மீட்க முடியவில்லையா? கடன் கொடுத்து மாட்டிக்கொண்டீர்களா? அணுகுங்கள் S7 recovery.
India உத்தரப்பிரதேசத்தில் திருமணத்திற்கு 10 நாட்கள் இருக்கும்போது வருங்கால மாமியாருடன் மருமகன் வீட்டை விட்டு ஓடிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஷிவானி என்ற பெண்ணுடன் ஏப்ரல் 16 திருமணம் நடக்கவிருந்த நிலையில் 25 வயது ராகுல் ஏப்ரல் 6ஆம் தேதி மர்மமான முறையில் காணாமல் போனார். ஷிவானியின் தாயாரான 38 வயது அனிதாவையும் காணவில்லை. போலீசில் புகார் அளித்துவிட்டு இரு வீட்டாருமே காணாமல் போனவர்களை தேடி அலைந்தனர். அப்போதுதான் தாங்கள் ஏற்கனவே கண்ணுற்ற சில சந்தேகத்திற்குரிய சம்பவங்கள் அவர்களுக்கு நினைவுக்கு வந்தன. வருங்கால மாமியாரின் வீட்டுக்கு அடிக்கடி வந்து மணிக்கணக்கில் ராகுல் பேசியிருக்கிறார். 6 மாதங்களுக்கு முன் வருங்கால மருமகனுக்கு அனிதா விலை உயர்ந்த கைபேசியை பரிசளித்துள்ளார். அங்குதான் இருவருக்கும் இந்த காதல் மலர்ந்துள்ளது. மருமகனுடன் ஓடிய மாமியார் வெறுங்கையோடு போகவில்லை. மகளுக்கு சீதனமாக கொடுக்க வைத்திருந்த நகைகள் மற்றும் 3,50,000 ரூபாய் பணத்துடன் கம்பி நீட்டினார். இருவரும் வயதுக்கு வந்தவர்கள் என்பதால் நடவடிக்கை எடுப்பது கடினமே என போலீஸ் கூறியது. இருந்தாலும் நகைகள் மற்றும் பணத்தை திருடியதாக அனிதா மீது அவரின் குடும்பம் புகார் செய்துள்ளது. இதையடுத்து திருட்டு புகாரில் அனிதா தேடப்படுகிறார்.
முதலீட்டு பணத்தை மீட்க முடியவில்லையா? கடன் கொடுத்து மாட்டிக்கொண்டீர்களா? அணுகுங்கள் S7 recovery.